Praise the Lord. 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 7வது வசனத்தில், கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றார் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. இந்த வார்த்தை யார்கிட்ட சொல்லப்படுது அப்படின்னா, தீர்க்கதரிசி எலியாட்ட வந்து சொல்லப்படுது. அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு சோர்வான நிலைமை வர்றப்ப சூறை செடியின் கீழே படுத்துக்கொண்டு, ஆண்டவரே நான் சாக வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட வந்து ரிக்வெஸ்ட் பண்றாரு. ஆண்டவர் என்னோட ஆத்மாவை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட வந்து கேட்கிறார். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, படுத்துக்கொண்டிருக்கிற அவர் வந்து முதலாந்தரம் கர்த்தருடைய தூதன் வந்து எழுப்பி எழுந்திருந்து போஜனம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெலாம் ப்ரொவைட் பண்ணிட்டு போகிறாங்க. திரும்ப என்ன பண்ணுறாரு, எலியா படுத்துக்கிறார். திரும்ப இரண்டாந்தரம் வர்றப்போ நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த எலியா யார் அப்படின்னா, தீர்க்கதரிசி எலியா. அவர் கர்த்தரே தெய்வம் என்று சாதித்த எலியா. அதே மாதிரி நிறைய அற்புத அடையாளங்களை செய்த எலியா, யாருக்குமே பயப்படாமல் கர்த்தருடைய வார்த்தை எல்லாத்தையும் சொல்லுகிற எலியா. அவருக்கு என்ன பண்ணுது, ஒரு சோர்வு வந்து வருது. அப்போ மனுஷங்களாக இருக்கிற நம்ம எல்லாருக்கும் என்ன வரும், கண்டிப்பாக சோர்வு வரும். ஆனால் திரும்பவும் என்ன பண்ணணும், ஆண்டவர் வந்து எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறப்ப என்ன பண்ணிடணும், நம்ம கிளம்பிடணும். இந்த விஷயத்தை ஆண்டவர் இன்னைக்கு ஏன் அவங்களோட பேசி கொண்டு இருக்கிறார் அப்படின்னா, நீங்கள் பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், இந்த இடத்துல வந்து உங்களோட ஜேர்னி வந்து முடியல அப்படிங்கிறத ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, நினைவூட்ட விரும்புகிறார். நீங்கள் பண்ண வேண்டிய பிரயாணம் வந்து இன்னும் நிறையா இருக்குது. உங்களை வந்து மறிக்கிறதுக்காக ஆண்டவர் என்ன பண்ணல, ஆண்டவரே நான் சாகிறேன் ஆண்டவரே, நான் என்னை எடுத்துக்கோங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சொல்கிறார் இல்லையா? அந்த மாதிரி நம்மளும் சொல்லலாம். அந்த மாதிரி நிலைமையில இருந்தாலும் ஆண்டவர் வந்து அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை சொல்கிறதுக்காக ஆண்டவர் என்ன பண்ணல, இவ்வளோ தூரம் உங்களை கூட்டிகிட்டு வரல, இவ்வளோ தூரம் உங்கள் மூலம் அற்புத அடையாளங்களை செய்யலை. கர்த்தருக்கு உங்களை கொண்டு நிறைய காரியங்கள் வந்து செய்ய வேண்டி இருக்குது. ஆண்டவர் உங்களை பயன்படுத்த வேண்டியிருக்கு. இன்னும் உங்களை கொண்டு ஆண்டவர் வந்து நிறைய விஷயங்கள் செய்யணும்னு அவர் திட்டங்களை வச்சிருக்கிறார். நீங்கள் பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்பதை வந்து இன்றைக்கி உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறார். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருத்தரோடையும் பேசியிருப்பார் என்பதை வந்து நான் விசுவாசிக்கிறேன். ஆமென்.